أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத். கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் கால நிர்ணயத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைத்து தந்திருக்கிறார். அல்லாஹ் அல்லாத எதுவாக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு கால நிர்ணயம் என்பது நிச்சயம் உண்டு. படைப்புகளில் ஆகச் சிறந்த படைப்பாக இருக்கின்ற மனிதனில் தொடங்கி இஸ்லாம் எதை நஜீஸ் என்று அடையாளப்படுத்தியதோ அது வரைக்கும் எல்லாமே காலகட்டத்திற்கு உட்பட்டது. அந்த குறிப்பிட்ட நேரம் தவணை வந்துவிட்டால் ஒரு நொடி பொழுது கூட முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, உயிர்கள் கைப்பற்றப்பட்டுவிடும். அன்பானவர்களே, நேற்றைய இரவு 9 மணி அளவில் சென்னை தலைமை காதி முஹம்மது ஸலாஹுத்தீன் அய்யூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வஃபாத்தானார்கள் அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைத்தது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய பாவங்களை குற்றங்குறைகளை மன்னித்து அவர்களுடைய மறுமை வாழ்க்கையை சிறப்பாக ஆக்கி தருவானாக. ஆமீன். இஸ்லாத்தினுடைய நீதிகளை நிலைநாட்டக்கூடிய இடத்துல காதிகள் இருக்கிறார்கள். காஜி அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, நம்மளுடைய பழக்கத்துல சொல்வது உண்டு. இவங்க யாரு? நேற்றைய தினத்திலே மரணமடைந்த முஹம்மது ஸலாஹுத்தீன் அய்யூப் ரஹமத்துல்லா அலி அவர்கள் யார், இவர்களுடைய பாரம்பரியம் என்ன என்பதையும் இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொண்டால் அவர்களுடைய தரத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு உதவியாக. அரபு நாடுகளிலிருந்து 700 ஆண்டுகளுக்கு முன்பு அரபு வம்சாவளியை சார்ந்தவர்கள் பலர்கள் இந்தியாவினுடைய பல பகுதிகளுக்கும் வந்து சேர்ந்தார்கள். அப்படி வந்தவர்களில் ஒருவராகத்தான் இவர்களுடைய முன்னோர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய குடும்பத்தில் பெரும்பாலும் மார்க்க ஞானம் பெற்ற அறிவுஜீவிகள் நிறைந்த மக்கள் இருப்பதனால் இந்த குடும்பத்தார்களை காலி என்ற பெயரிலேயே மக்கள் அழைத்தார்கள். இந்த குடும்பத்தாரிடமிருந்து ஏராளமான நூல்கள் இந்த சமூகத்திற்கு கிடைத்திருக்கிறது. குர்ஆனை உருதில் மொழிபெயர்த்த பெருமை இந்த குடும்பத்தார்களுக்கு உண்டு. குர்ஆனுடைய விரிவுரைகளை, தஃசீர்களை எழுதிய பெருமை இவர்களுக்கு உண்டு. முற்காலத்தில் தமிழகத்தை ஆண்ட நவாபுகள் காலியாக இவர்களுடைய குடும்பத்தார்களை நியமித்தார்கள். காலி அப்படின்னா என்ன? நீதிபதி. இந்த முஹம்மது ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒழுக்க சீலராக மட்டுமல்லாமல் படித்த மாமேதை. நவாபுடைய காலகட்டத்தில் 1800ல சலாஹுத்தீன் அவர்களுடைய பாட்டனார் முஹம்மது உபைதுல்லா நக்ஷபந்தி அவர்களை முதல் முதலாக சென்னை மாகாணத்தில் காலியாக நியமனம் செய்தார்கள். அவர்தான் முதல் காலி. எப்போ? 1800ல. இவங்க சென்னையில் எந்த பகுதியில் இருக்கிறாங்க? அவர்களுக்கு சொந்தமான இடம் சென்னை ராயப்பேட்டையில் திவான் தோட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. அங்கே மதரசா முஹம்மதியா அப்படிங்கிற மதரசாவும் நடைபெறுகிறது என்பது மட்டுமல்ல, இறைவனை தொழுது இறைவணக்கம் புரிவதற்கு இறை இல்லமும் அங்கே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்பானவர்களே, நம்மை விட்டு மறைந்த முகமது ஸலாஹுத்தீன் அய்யூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அரசின் சார்பாக சைரன் ஒலி எழுப்பக்கூடிய கார் கொடுத்த போதும், அவர்கள் தங்குவதற்கு வீடு அளித்த போதும், அவர்கள் செய்கின்ற இந்த பணிக்காக ஊதியத்தை அள்ளி கொடுத்த போதும் எதுவும் வேண்டாம் என்று மறுத்த பெருமகனார் முஹம்மது ஸலாஹுத்தீன் அய்யூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எந்த காசு பணத்துக்கும் ஆசைப்படாத ஒரு மனிதர். ஒரு முறை கடை திறப்பு விழாவிற்கு அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். கடைக்கு சொந்தக்காரர் ஒரு கட்டு பணத்தை அவங்களுடைய கையில் கொடுக்கிறார். சலாஹுத்தீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அதை வேண்டான்னு மறுக்கிறாங்க. இல்லை, ஒரு முஹப்பத்துக்காக வேண்டி நான் தர்றேன், தயவு செய்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துட்டாங்க. உடனே இவர்கள் அந்த கடையில் ஒரு துணி எடுத்தார்கள். துணி எடுத்து விட்டு அந்த பணத்தோடு தன்னுடைய சொந்த பணம் 2000 ரூபாயை வைத்து அதை கொடுத்து, இது முதல் முதலாக வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு பணம், அதனால் இதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்த செய்தியை நாம் பார்க்க முடியும்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுடைய அமல்களை கபூல் செய்வானாக. ஏன்னா காதி அப்படிங்கிறது மிக உன்னதமான ஒரு பொறுப்பும் என்பது மட்டுமல்ல, அது முக்கியமான கடமை தவறாத பணியாகவும் இருக்கணும். இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் முதல் முதலாக காதி எப்பொழுது நியமனம் செய்யப்பட்டார்கள் என்பதையும் நாம் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ளணும். தமிழகத்தில் 1800 தான் சென்னை மாகாணத்தில் முதல் காதி ஏற்பாடு செய்யப்பட்டார்கள். இஸ்லாத்தினுடைய வரலாற்றில் எப்பொழுது முதல் காதி அப்படின்னு சொன்னா, சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட ஒரு பெண்மணி வர்றாங்க. வந்தவங்க சொன்னாங்க, என்னுடைய கணவர் இரவெல்லாம் தொழுகிறார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொன்னாங்க. சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணுக்காக வேண்டி துவா செஞ்சாங்க. துவா செஞ்சுட்டு, இப்படித்தான் நல்ல பெண்கள் கணவனை புகழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க? என்னுடைய கணவர் இரவெல்லாம் தொழுகிறார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்ணுக்காக துவா செய்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, இப்படித்தான் நல்ல பெண்மணிகள் தன்னுடைய கணவனை புகழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த பெண்மணி வெட்கப்பட்ட நிலைமையில அங்கிருந்து போயிட்டாங்க. பக்கத்துல இருந்த கஅப் பின் சுவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவங்க சஹாபி அல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் என்றாலும் நபியை கண்ணால் பார்க்காத ஒருவர் என்பதனால் தாபிஈ அப்படிங்கிற அந்தஸ்தை பெறுகிறார். இந்த கஅப் பின் சுவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட சொன்னாங்க, தலைவர் அவர்களே, அந்த பெண்மணி தன்னுடைய கணவரை பற்றி உண்டான குறையை உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கிறாங்க, நீங்க வேற மாதிரி அதை விளங்கிட்டீங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை மீண்டும் அழைத்து வர சொல்லி அந்த பெண்ணிட்ட கேட்டாங்க, உன்னுடைய கணவனை பற்றி ஏதாவது குறை இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்ல வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமா, என்னுடைய கணவர் இறைவனை தொழுது வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய நல்லறங்களில் பகலிலும் இரவிலும் தன்னை ஈடுபடுத்துகிறார், ஆனால் இல்லறத்தை கண்டும் காணாமல் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, மறைமுகமாக சொன்னாங்க. என்னுடைய கணவர் இரவெல்லாம் தொழுகிறார், பகலெல்லாம் நோன்பு நோக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க.
இதை கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த கஅப் பின் சுவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்ககிட்ட சொன்னாங்க, நான் அறிந்திடாத விளங்கிடாத வகையில நீ அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால நீங்களே இந்த விஷயத்துக்கு என்ன செய்யுங்க, தீர்ப்பு சொல்லுங்க. ஒரு கணவன் மனைவி, கணவன் என்ன செய்யறாரு, தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, இப்படியே காலம் கிடக்குது அப்படின்னு சொன்னா மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஹக்குகள் இருக்குது, அந்த விஷயத்தை அதை எப்படி நாம விட முடியும்? அப்போ இந்த கஅப் பின் சுவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு தீர்ப்பை சொன்னாங்க. ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் செய்தான், அதற்கு மேற்பட்டு 3 பெண்களை திருமணம் செய்வதற்கு அனுமதி இருக்குது. அப்படின்னா மொத்தம் 4 மனைவிகள் இருந்தாலும் அவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனைவியிடத்தில் தங்குவது முறை. அப்படி பார்த்தால் 4 நாளுக்கு ஒரு முறை என்ன செய்யணும், மனைவி இடத்துல தங்கணும். இப்போ இந்த கணவர் தன்னுடைய இரவு பொழுதை இறைவனுக்காக அர்ப்பணித்தாலும் பகல் பொழுதை நோன்பு நோற்று இறைவணக்கம் புரிந்தாலும் 4 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய மனைவிக்காக வேண்டி நேரம் ஒதுக்க வேண்டும் என்று தீர்ப்பு சொன்னவர்கள் கஅப் பின் சுவர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த தீர்ப்பு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய உள்ளத்தை கவர்ந்தது. ரொம்ப ஆச்சரியப்பட்டார்கள். அப்பதான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பஸ்ராவினுடைய காதியாக இருங்கள் அப்படின்னு சொல்லி முதல் முதலாக காதி அப்படிங்கிற அந்த பொறுப்பை, நீதிபதி அப்படிங்கிற பொறுப்பை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொடுத்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் பார்க்க முடியும். அப்போ காதி என்பவர்கள் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், எந்த சூழ்நிலையிலும் தடம் மாறாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணமாக திகழ்ந்தவர்கள் சென்னையினுடைய தலைமை காதி முஹம்மது ஸலாஹுத்தீன் அய்யூப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்பதை நாம் கவனிக்கின்ற போது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய உலக வாழ்க்கையை முடித்து கொண்டார் என்றாலும் மறுமையினுடைய வாழ்க்கை என்பது சத்தியமானது. உலகத்தில் அவர்கள் எல்லா சிறப்பையும் பெற்றிருந்தார்கள். நல்ல படிப்பு, MA MBL படிச்சிருக்கிறாங்க, நல்ல குடும்ப பாரம்பரியம் இருக்குது, செல்வாக்கை அல்லாஹ் கொடுத்தான், பதவிகளை அல்லாஹு தாலா கொடுத்தான், மார்க்க விஷயங்களை அல்லாஹு தாலா அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் நிலைநிறுத்தினான், மக்களிடத்தில் சாந்தமாக பழகக்கூடிய நற்பண்பை அல்லாஹ் கொடுத்தான்.
யாருக்கும் பயப்படாமல் நீதியை நிலைநாட்டக்கூடிய பண்பை பெற்றவர்களாக அவர்கள் வலம் வந்தார்கள். சமீபத்தில் கூட போன வருஷம் சென்னையினுடைய ஜமாத்துல் உலமா சபை வாழ்நாள் சாதனை செம்மல் விருது வழங்கி அவர்களை கண்ணியப்படுத்திய நிகழ்வை நாம் பார்க்க முடிந்தது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அவருடைய வஃபாத் நேற்றைய தினத்தில் நடந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய மன்னரையை சொர்க்கத்து பூங்காவனமாக ஆக்குவானாக. அவர்களுக்கும் நம்மவர்களுக்கும் கேள்வி கணக்கை எளிதாக்கி நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்கி தருவானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்கள், நல்லோர்கள், சித்திகீன்கள், முத்தகீன்கள், ஷுஹதாக்களோடு நாளை மறுமை நாளில் சுவனத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நாம் எல்லாம் ஒன்று கூட அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.